திருச்சிற்றம்பலம். தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருவாவடுதுறை பாடல் இருபத்தொன்பது. இறைவன் மாசிலாமணி ஈச ஈசுரர் இறைவி ஒப்பில்லா முலையம்மை பந்தக்கேசி கங்கை வார் சடையாய் கணநாதா கால காலனே காமனுக்கு அனலே பொங்கு மா கடல் விடம் இடற்றானே பூதநாதனே புண்ணியா புனிதா செங்கன் பால் விடையாய் தெளித்தேனே தீர்த்தனே திரு ஆவடுதுறையுள் அங்கனாயனை அஞ்சல் என்று அருளாய் ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே மண்ணின் மேல் மயங்கி கிடப்பேனை வலிய வந்து என்னை ஆண்டு கொண்டானே கண்கிலேன் உடம்பில் நடுநோயாள் கருத்து அழிந்து உனக்கே பொறை ஆனேன தென்று தென்னிலாயரிக்குஞ் சடையானே தேவனே திரு ஆவடுதுறையுள் அண்ணலே எனை அஞ்சல் என்று அள அருளாய் ஆர் எனக்கு உறவு அமர்கள் ஏரே ஒப்பு இலாமுளையால் ஒரு பாகா உத்தமா மத்தம் ஆர்த்தரு சடையாய் முப்புறங்களை தீவளைத்து அங்கே மூவருக்கு அருள் செய்ய வல்லானே செப்ப ஆள் நிழல் கீழ் இருந்து அருளுஞ் சொல்வனே திரு ஆவடுதுறையில் அப்பனே எனை அஞ்சல் என்று அருளாய் ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே கொதியினால் வரு காளிதன் கோபம் சூக்குறைய ஆடிய கூத்து உடையானே இதி மயிலேன் மதியிலேன் உடம்பில் ஆடு நோயான் மயங்கினேன் மணியே மனபாலா விதியினில் விதியினால் இமையோ தொழுது ஏத்தும் ஈர்தனே திரு அவ்வடுதுறையில் அவ அதிபனே எனை அஞ்சல் என்று அருளாய் யார் எனக்கு உறவு அமரர்கள் ஏத்தே வந்த வல்லருக்கின் வழிதுளைந்து வாழும் கால் கோ வாழும் நாள் கொடுத்தாய் வடி முதலே வெந்தவென் பொடி பூச வல்லானை வேடமாய் வேடனா விசையற்கு அருள் புரிந்த இந்து சேகரனே இமையோர் சீர் ஈசனே திரு அவ்வடுதுறையில் அந்த நாயனை அஞ்சல் என்று அருளாய் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே குறைவு இலான் நிறைவே குணக்குன்றே கூத்தனே குலை காத்து உடையன்னே உறவு இலேன் உரை அன்றி மற்ற அற்றி அடியேன் ஒரு பிழை பொறுத்தால் இழிப்பு உண்டே சிறை வண்டார் பொழில் சூழ் திரு ஆரூர் செம்பொனே திரு அவ்வடுதுறையில் அரவனே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏதே பெய்ய மாகரீர் உரியன்னே வேங்கை அடையினால் அடையினாய் விதி முதலே மெய்யனே அடல் ஆழி என்று அரிதான் வேண்டனே கொடுத்து அருள் புரியவகிர்தா செய்யமென்னியனே திகழ்வெளியே செங்கனா திரு அவ்வடுதுறையில் ஐயனே ஜனை அஞ்சல் என்று அருளாய் ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏத்தே கோதியிலா அமுதே அருள் பெருகு கொல்லமே இமையோ தொழு கோவே பாதி மாது ஒரு கூடு உடையானே பசுபதி பரமம்மட்டி.
பரமா பரமேட்டி திரு இலாமலையே திரு அருள் சே சேவகா திரு ஆவடுதுறையில் ஆதியே என்னை அஞ்சல் என்று அருள்வாய் யார் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே. வான நாட்டனே பலி துணை மருந்தே மாசு இலாமணியே ஈ மறைப்பொருளே ஏ நமாயிரு ஆமையும் எலும்பும் ஈட்டு தாங்கிய மார்பு உடையானே தேன்னை பால் தயிர் ஆற்று புகழ்ந்தானே தேவனே திரு ஆவடுதுறையில் அன்னையே என்னை அஞ்சல் என்று அருளாய் யார் எனக்கு ஒரு அமரர்கள் ஏரே. வெந்தலை பிறை கொன்றையும் அரவும் வேதி மத்தமும் விரவி முன் முடிந்த ஈண்டை மாமலர் செஞ்சடையானை ஈசனை திரு ஆவடுதுறையில் அண்ட வாணனை சிங்கடி சிங்கடி அப்பன் அணுகவன் தொண்டன் ஆர்வத்தால் உரைத்த தன் தமிழ் பத் மலர் பத்தும் வல்லார்கள் சாத்தலும் பிறப்பு அறுப்பாரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.